வெலிங்டன், நியூசிலாந்தில் புதிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றம் முற்றுகை. நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் திரண்டதால் பரபரப்பு. நியூசிலாந்தில் புதிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவோரி பழங்குடி மக்கள் தலைநகர் வெலிங்டனில் போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சி. அன்பானவர்களே, உலகில் ஒரு நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள் இருக்குது. அதில் ஒரு பத்து நாடுகள் மகிழ்ச்சி நாடுகள் என்று கூறப்படுகிறது. அதில் ஒன்று தான் New Zealand. New Zealand, Norway, Denmark, Japan, இன்னும் கொஞ்சம் நாடுகள். சரி, அதை விட்டுருங்க. இப்போது என்ன உலகம் பூரா நடக்குது தெரியுமா? எப்படி இந்த பழங்குடி மக்களை, பூர்வீக மக்களை, ஆதிவாசிகளை, நாகரிக மக்களை அடித்து நொறுக்கி அவனுங்களை நாசம் பண்ணி கனிமங்கள் தனிமங்கள் எல்லாம் புடுங்கி தின்னானுங்களோ, அவனுங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னானுங்களோ, அதெல்லாம் சொல்லாமல் விட்டதுனால இனி நடக்க போகுது பழங்குடி மக்கள் தோசையை திருப்பி போட்ட மாதிரி யானைக்கு அடி சறுக்குன்ற மாதிரி இனி பழங்குடி மக்கள் இந்த உலகை முடித்து வைப்பான், நாகரிக மக்களை அழிப்பான். சீனாவில் பள்ளி நுழைவாயிலில் கார் மோதி மாணவர்கள் படுகாயம். பீஜிங், நவம்பர் இருபது. சீனாவின் ஹூனானு மாகாணம் சாங்டே நகரில் ஒரு மழலையர் பள்ளி அமைந்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலும் இந்த பள்ளி நேற்று வழக்கம் போல் செயல்பட்டது. எனவே மாணவர்களை அவர்களது பெற்றோர் நேற்று காலை பள்ளிக்கு அழைத்து சென்றனர். அப்போது அந்த வழியாக சென்ற ஒரு கார் திடீர்னு டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் தறிகெட்டு ஓடிய கார் பள்ளியின் நுழைவாயில் கதவில் மோதியது. இந்த விபத்தில் ஏராளமான மாணவர்கள் படுகாயம் அடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். இதனை அடுத்து கார் டிரைவரை போலீசார் கைது செய்தனர். குயிட்டோ, நவம்பர் இருபது. ஈகுவடாரில் கடும் வறட்சியால் அறுபது நாட்கள் அவசர நிலை அறிவிப்பு. தென் அமெரிக்க நாடான ஈகுவடாரில் கடந்த சில மாதங்களாக கடுமையான வறட்சி நிலவுகிறது. அந்த நாட்டை பொறுத்தவரை சுமார் தொண்ணூறு சதவீத மின்சாரம் நீர் மின் நிலையங்களிலிருந்து பெறப்படுகிறது. ஆனால் மழை பெய்யாததால் அங்குள்ள பல அணைகள் வறண்டு கிடக்கின்றன. எனவே மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் அங்கு எட்டு மணி நேர கட்டாய மின்வெட்டை அரசாங்கம் அமுல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் அங்குள்ள அசுவே, லோஜா ஆகிய மாகாணங்களில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. பதினேழுக்கும் மேற்பட்ட இடங்களில் காட்டுத்தீ எரிந்து வருவதால் அதனை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். எனவே தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த அறுபது நாட்களுக்கு தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டு இருப்பதாக எரிசக்தி துறை மந்திரி எனஸ் மன்சானோவோ தெரிவித்துள்ளார். உலகை சுற்றி அமெரிக்கா. அமெரிக்காவில் புதிய அணு ஆயுத ஏவுகணையை உருவாக்க இராணுவம் திட்டமிட்டு உள்ளது. நீர் மூழ்கி கப்பல் மூலம் அனுப்பப்படும் இந்த ஏவுகணை அமைப்பானது வருகிற ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுக்குள் தாக்குதலுக்கு தயாராக இருக்க வேண்டும் என அரசாங்கம் இலக்கு நிர்ணயித்து உள்ளது.
தென் கொரியா. தென் கொரியாவின் உல்சின் நகரில் தனியார் வாகன தயாரிப்பு தொழிற்சாலை செயல்படுகிறது. இந்த தொழிற்சாலை நேற்று வழக்கம் போல் செயல்பட்டது. எனவே அங்கிருந்த காரை சோதனை செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட கேஸ் கசிவால் மூணு பேர் மூச்சு திணறி உயிர் இழந்தனர். ஹாங்காங் தேர்தலில் பங்கேற்ற நாற்பத்தைந்து பேருக்கு சிறை. பீஜிங். ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த ஹாங்காங் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது ஹாங்காங்கின் தனி தன்மையை பாதுகாப்பதற்காக அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு அதற்கு தன்னாட்சி அந்தஸ்து வழங்க சீனா உறுதியளித்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் ஹாங்காங் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை சீனா இயற்றியது. இதன் மூலம் ஹாங்காங்கில் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை சீனாவுக்கு நாடு கடத்தி விசாரிக்க இச்சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹாங்காங் தன்னாட்சி பிராந்தியத்தில் தேர்தல் நடைபெற்றது. இதனை சட்டவிரோதமானதாக சீனா கருதுகிறது. எனவே இந்த தேர்தலில் பங்கேற்ற நாற்பத்தி அஞ்சு ஜனநாயக ஆர்வலர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் நாற்பத்தஞ்சு பேருக்கும் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்து சீன கோர்ட்டு தீர்ப்பு அளித்தது. உலகை சுற்றி பாகிஸ்தான். பாகிஸ்தானில் இராணுவ தளபதியின் பதவி காலத்தை மூணு ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டாக அரசாங்கம் உயர்த்தியது. இதனை எதிர்த்து மெஹ்மூத் அக்தர் நக்வி என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுத்தார். ஆனால் வழக்கு விசாரணையின் போது அவர் ஆஜராகாததால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து கோர்ட் உத்தரவு இட்டது. ஜப்பான். ஜப்பானின் ஹொக்கைடோ மாகாணம் ஹகோடேட் என்ற இடத்துக்கு அருகே கடந்த பதினாறாம் தேதி சரக்கு ரயில் ஒன்று தடம் புரண்டது. இதனால் சேதமடைந்த தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. ஹகோடேட் டு சப்போரா வழித்தடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. தற்போது பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததால் அந்த வழித்தடத்தில் நேற்று மீண்டும் ரயில் சேவை தொடங்கியது. மியான்மரில் பத்து லட்சம் போதை மாத்திரை பறிமுதல். நேபிடாவு நவம்பர் இருபது. மியான்மர் போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் கூடாரமாக உள்ளது. இதனால் அங்கு சட்டவிரோத செயல்களும் அதிக அளவில் அரங்கேறுகின்றன. எனவே போதைப் பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபடுகின்றனர். அந்த வகையில் ஷான் மாகாணம் யாங்குன் பிராந்தியத்தில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. எனவே ஒக்கலாபாபா நகரில் போலீசார் தீவிர வாகன சோதனை நடத்தினர். அப்போது அந்த வழியாக சென்ற ஒரு காரில் பதிமூணு லட்சம் போதை மாத்திரை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவற்றை கைப்பற்றிய போலீசார் இது தொடர்பாக மூணு பேரையும் கைது செய்தனர்.
சில்ட்ரன்ஸு, தாத்தா சொல்கிற நிறைய விஷயங்களை நல்லா சிந்தித்துப்பார். சில்ட்ரன்ஸ், நான் உன்னை அன்போடு பார்த்தா நீ என்னை அன்போடு பார்ப்ப. நான் உன்னை அதிகாரம் பண்ணால் நீ என்னை அதிகாரம் பண்ணுவ. அதே மாதிரி தான் இழை இயற்கைக்கு புரியுதா பெரிய இதாய் காலங்காலமாய் இந்த மனித மிருகம் சிறுகிற மிருகம் மிகப்பெரிய துரோகங்களை பண்ணிருச்சு. That means பூர்வீக மக்களுக்கு, ஆதி மக்களுக்கு, ஆதிவாசிக்கு ஃப்ரீ செக்ஸாக சுற்றிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி ஏழு வயசு பையன் செக்ஸ் படத்தை வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனில் பார்க்குறான். இயற்கை சும்மா விடாது, புரியுதா? நீ என்ன கொடுத்தாயோ அதுதான். நீ இயற்கையை நாசம் பண்ண அது உன்னை நாசம் பண்ண போது உலகம் கண்டிப்பாய் அழியும். அழிவதற்கு தயாராக இருங்க. பாவிகள் தான், நல்லவர்கள் இல்லை. நல்லவர்களை அது விட்டுவிடும். அதுக்கு தான் அடிக்கடி சொல்லுவோம், எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளைகள் உன் அப்பா ஆத்தால துருத்தி விடுன்றான். அப்புறம் சில ஒரு முக்கியமான முக்கியமான செய்தி, this is what you know. அதாவது இந்த மீடியாலாம் இருக்கிறதுல ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் அந்த மூஞ்சி செங்கல் எடுத்து அப்படியே அவன் மூஞ்சியில் தேய் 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 தேய்ச்சா கூட மாற மாட்டான். இந்த மாடுக்குதுல சாணி போடுறதுல அந்த இடத்துல அவன் மூஞ்ச பிடிச்சி மயிரை பிடிச்சி எடுத்துன்னு போய் அந்த ஆசன வாயில் தேய் தேயும் தேய மாறவே மாட்டான். ஏன்னா அவன் நல்ல கைங்க, மந்திரிங்க, அரசியல்வாதிங்க, அவங்ககிட்ட எச்சியும் பிச்சையும் பொண்டாட்டி கிண்டாட்டிலாம் கூட்டி கொடுத்து சாப்பிட்றவன் தான் அந்த மீடியாக்காரன். பேசுறதே பேசுவான், உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழின்னுவான். நாய டைனோசர் எப்படி ஒரே நாள் அழியுது, டைனோசர்ஸ் எப்படி ஒரே நாள் அழியுது, அந்த மாதிரி இந்த உலகம் அழியும். ஏன்னா அந்த திருட்டு ராய்கள் அழிக்க வேண்டியது இயற்கையின் கோட்பாடு அல்லவா? கோட்பாடாச்சே. ஏடா இயற்கையை நீங்கள் கையை வச்சுட்டீங்க, இயற்கை பார்த்துட்டு சும்மாவே இருக்குமா? உங்களை அழிக்குண்டா நாயை. தனிமங்கள் கனிமங்கள் தங்கம் கங்கெல்லாம் அடித்து தின்னுட்ட புறம்போக்கு உனக்கு அழிவுதான். சில்ட்ரன்ஸ், இதை வாழ்க்கை திருக்குறள் மாதிரி தான். ரெண்டு வரி. இயற்கைக்கும் அந்த மன்னர்கள், மத குருமார்கள், அந்த காவலர்கள், அதான் மாமான்னு சொல்லுவோம்ல இப்போ நம்ம அந்த காவல்துறை, இவர்களுக்கும் தான் சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது. முடிவில் இயற்கை ஜெயிக்கும், அவங்க எல்லாரையும் அழிச்சிடும். குழந்தைங்களை உங்களை வச்சுட்டு மறுபடியும் ஒரு புது உலகம் உருவாக்கும். ரைட்டா? அதுதான் விஷயம். Little sorry like cure like, ஒத்தவைக்கு தீர்வு ஒத்தவையே. Little boat should keep near shore. நீந்த தெரியாவிட்டால் ஆழம் போகாதே, ஓகேவா? Little brooks make great rivers, okay? நாலாறு கூடினால் பாலாறு. Little strokes fell great oaks. சிற்றுளியால் மலையும் நகரும். Little thieves are hanged but great ones escape. சிறிய திருடனுக்கு தூக்குமாறாம், பெரிய திருடனுக்கு சிம்மாசனம். Little things affect little minds. சிறு விஷயங்களை சிறிய மனங்களை உலுக்கும். Little things are great to little man. அற்ப மனிதர்களுக்கு அற்ப விஷயங்களை பெரியவை. இவ்வளோதான் விஷயம் சொல்லலாம், இவ்வளோதான் விஷயம். ஆ பி கேர்.